அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கட் ஆஃப் மார்க்கை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன கட் ஆஃப் மார்க்கு? இப்போ வருகிற கட் ஆஃப் மார்க்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. இது போன வாட்டி நடந்த எக்ஸாமுடைய கட் ஆஃப் மார்க். ஒரு எக்ஸாமுக்கு நம்ம படிக்கிறோன்னா கண்டிப்பாக போன வாட்டி என்ன கட் ஆஃப் மார்க் வந்துச்சு, போன வாட்டி என்ன மார்க் டாப் மார்க் வந்துடுச்சு, அதை நம்ம அனலைஸ் பண்ணி தான் நம்ம நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கணும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும்ப்பா, பிஜிடிஆர்பிலாம் ஜஸ்ட் பாஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தால் போதும், ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்தால் போதும், கம்யூனலில் நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ப்ரீவியஸ் இயர் நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ப்ரீவியஸ் இயரில் போன வாட்டி நடந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் எவ்வளோ இருந்துச்சு, அதை விட நம்ம பத்து மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை நம்ம அந்த மாதிரி தான் ஆரம்பிக்கணும். ஸோ வாங்க நம்ம கட் ஆஃப் மார்க்கை டிஸ்கஸ் பண்ணுவோம். எல்லா சப்ஜெக்ட்டும் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் சப்ஜெக்ட் பாருங்கள். ஜிடி கேட்டகரியில் இப்போ நம்ம ஜென்ரல் கேட்டகரியில் வர்றதுக்கு தான் நம்ம யோசிக்கணும். யாரும் நம்ம கம்யூனல் ரேங்கில் நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி யோசிக்கவே கூடாது. ஏன்னா கம்யூனல் ரேங்கில் நம்ம பாஸ் பண்ணோம்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா one is to three, one is to two அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறதுக்கு மூணு பேரை கூப்பிடுவாங்க. சில நேரத்தில் அஞ்சு பேரையும் கூப்பிடுவாங்க. ஆனால் அஞ்சு பேரை கூப்பிட்டு ஒருத்தருக்கு தான் வேலை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாரி சில விஷயம் சில வாட்டிலாம் நடக்கும். ஸோ அந்த நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கவங்க அந்த மாதிரி ஆயிருப்பீங்க. போன வாட்டி பாஸ் பண்ணியிருப்பீங்க, கம்யூனல் ரேங்க்குள்ளே வந்திருப்பீங்க, போயிட்டு நீங்கள் சர்டிஃபிகேஷன் போயிருப்பீங்க, ஆனால் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க உங்களை. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும்னா ஜென்ரல் கேட்டகரியில் நம்ம வரணும். நம்மளை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அளவுக்கு நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கணும். ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கிறதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ அந்த காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய சப்ஜெக்டுடைய கட் ஆஃப், சரி ஜென்ரல் கேட்டகரியுடைய கட் ஆஃப் நம்ம பார்ப்போம். கம்யூனல் நம்மளுடைய கட் ஆஃப் தேவையில்லை. ஏன்னா நம்ம நம்மளுடைய எய்ம் ஃபுல்லாக எதில் இருக்கணும்னா ஜென்ரல் கேட்டகரியில் மட்டும்தான் இருக்கணும். ஸோ ஜென்ரல் கேட்டகரி மிஸ் ஆனால் கம்யூனலில் நம்ம வந்துடுவோம். ஆனால் நம்மளோட ப்ரிப்பரேஷன் எப்போவுமே ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான் ப்ரிப்பரேஷன் பண்ணோம். ஸோ அது மிஸ் ஆனால் நம்ம கம்யூனல் ரேங்க்குள்ளே வந்து நம்ம போஸ்டிங் வாங்கிக்கலாம். ஆனால் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஜிடி தான். ஸோ வாங்க நம்ம ஜென்ரல் கேட்டகரியில் நம்மளுடைய கட் ஆஃப் மார்க் எவ்வளோன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் சப்ஜெக்டில் பாருங்கள், one twenty. So one twenty cut off mark வந்திருக்கு. ஸோ இதை விட நீங்கள் பத்து மார்க் எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். So one twenty cut off mark வந்திருக்கு. இதை விட பத்து மார்க் நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கணும். ஸோ டாப் மார்க் அதுதான். ஸோ அதுக்கு மேலே அதுக்கும் போக போக பார்த்தீங்கன்னா லீஸ்ட் மார்க்கும் இருக்குது. ஸோ அதை நம்ம யோசிக்கக்கூடாது. இது எம்பிசி பிசிக்கெல்லாம் பாருங்கள் நூற்றி பத்து மார்க் வந்திருக்கு. ஸோ எஸ்சி பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது மார்க். ஸோ இவங்கெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுடைய மார்க், சரியா? Top most mark. So அந்தந்த டேர்னில் அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இங்கே பிசி கேட்டகிரி. ஸோ பிசி கேட்டகிரியில் அவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்க நூற்றி எட்டு மார்க். ஸோ எம்பிசி கேட்டகரியில் நூற்றி எட்டு மார்க். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ கட் ஆஃப் மார்க் இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ நூற்றி இருபது கட் ஆஃப் மார்க். ஸோ இதை விட நம்ம ஒரு பத்து மார்க் எக்ஸ்ட்ரா எடுக்கணும் தமிழில் அப்படின்னு சொல்லி யோசிங்க. இல்லையா நூறுக்கு மேலாவது நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ நீங்கள் கம்யூனல் ரேங்க்குள்ளே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நூறுக்கு மேலாவது நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் உங்களால் போஸ்டிங் வாங்க முடியும். ஓகே, இது தமிழ். ஸோ தமிழ் பார்த்துட்டோமா? அடுத்து பாருங்கள் இங்கிலீஷ் பார்ப்போம். ஸோ அடுத்து இங்கிலீஷில் ஸோ இங்கிலீஷ் மார்க் பாருங்கள், நூற்றி பதினாலு மார்க். ஸோ டாப் மார்க்கு நூற்றி பதினாலு மார்க் கொடுத்துருக்காங்க. So one fourteen mark. So இதை விட நீங்கள் அதிகமாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒன் ஃபோர்டீனை விட பத்து மார்க் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஜென்ரல் கேட்டகரியில் வர முடியும். So general category least mark பாருங்கள், டாப் மார்க்கு ஒன் ஃபோர்டீன் பார்த்துட்டோம். ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one nought three. So one nought three தான் உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் லீஸ்ட் மார்க். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்யூனல் ரேங்க் வந்துடுது. அதுக்கு ஃபுல்லாக அதுக்கப்புறமா ஃபுல்லாக கம்யூனல் ரேங்க் உங்களுக்கு வந்துடுது. ஸோ அதனால் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வரணும்னா நூற்றி பத்துக்கு மேலே நீங்கள் வாங்கினா மட்டும்தான் உங்களால் ஜென்ரல் கேட்டகரி வர முடியும். ஸோ இது இங்கிலீஷ் மார்க். ஓகே, அடுத்து காமர்ஸ் பாருங்கள். அடுத்து காமர்ஸில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு மார்க். ஸோ இதுலேயும் டாப் மார்க் பார்த்தீங்கன்னா one fourteen mark. So one fourteen mark நீங்கள் டாப் மார்க் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டாக இருப்பீங்க. உங்களை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதில் லீஸ்ட்டு ஜென்ரலில் ஜிடியில் பார்த்தீங்கன்னா லீஸ்ட் மார்க் எவ்வளோன்னு பார்ப்போம். ஸோ இதில் ஜிடியில் பார்த்தீங்கன்னா லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா நூறு. ஸோ நூறு மார்க் நீங்கள் காமர்ஸில் நூறு மார்க் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் நூறு மார்க் மேலே வாங்கினாலும் நீங்கள் ஜென்ரலில் வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ப்ராக்டிஸ் டெஸ்ட் பண்ணுங்கள். உங்க நீங்கள் ஒரு ஃபுல் ஃபுல் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு ப எழுதி பாருங்கள், உங்களை உங்கள் மார்க் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி. நூறு மார்க் நூற்றி இருபது மார்க் மேலே மேலே வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங்கு. ஸோ அடுத்து ஃபிசிக்ஸ் பார்க்கலாம். ஃபிசிக்ஸ் மார்க் பார்ப்போம். ஸோ இந்த ஃபிசிக்ஸ் மார்க் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நூற்றி பதினாலு. பாருங்கள், நூற்றி பதினாலு mark physics mark. So top mark பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு மார்க் இருக்குது. ஸோ அடுத்து ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லீஸ்ட் மார்க் நம்ம பார்ப்போம். ஜிடியில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு. ஸோ நூற்றி மா அப்போ நீங்கள் நூற்றி அஞ்சு நூற்றி பத்துக்கு மேலே மார்க் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜென்ரல் கேட்டகரிலாம் நம்மளுடைய ஆம்பிஷனாக இருக்கணும். ஸோ கெமிஸ்ட்ரி ஸோ கெமிஸ்ட்ரி பாருங்கள், ஆல்மோஸ்ட் மோஸ்ட்லி எல்லா சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நூற்றி பதினாலு நூற்றி இருபது, தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான் நூற்றி இருபதுக்கு மேலே போகுது. ஸோ கெமிஸ்ட்ரி பாருங்கள் நூற்றி ஒம்பது மார்க். ஸோ நீங்கள் நூற்றி ஒம்பது மார்க் நூறு மார்க் நீங்கள் மா மேலே வாங்கினாலே நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஆரம்பிச்சிடுங்க. நூறு மார்க் குறைவாக வாங்கக்கூடாது, நூறு மார்க் மேலே நீங்கள் வாங்குறதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நம்ம வெறும் சப்ஜெக்ட் மட்டும் நம்பி இருந்தால் போதாது, நம்மளுடைய எஜுகேஷன் சைக்காலஜியும் நம்ம படிக்கணும். அதுக்கப்புறமா ஜிகேயும் நம்ம படிக்கணும். ஸோ இதெல்லாம் படித்தா மட்டும்தான் நம்மளால் வெற்றி பெற முடியும். ஸோ அடுத்து பாருங்கள் மேக்ஸ். அடுத்து மேக்ஸ் பார்ப்போம். ஸோ அடுத்து மேக்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு மார்க் இருக்குது. ஸோ மேக்ஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு மார்க். ஸோ இங்கிலீஷ் தமிழுக்கு அப்புறமா ஹையஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் தான். ஏன்னா மேக்ஸில் கேண்டிடேட்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அதேமாதிரி இங்கிலீஷ் தமிழில் கேண்டிடேட்ஸ் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போயிருக்கு. எந்த சப்ஜெக்டில் கேண்டிடேட்ஸ் குறைவாக இருப்பாங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய ச கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் போகும். ஸோ எந்த சப்ஜெக்டில் கேண்டிடேட்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னா அவங்களுடைய கட் ஆஃப் அதிகமாக தான். இந்த மேக்ஸு, தமிழ், இங்கிலீஷு, காமர்ஸு இதெல்லாம் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கு. காமர்ஸ் கூட ஓரளவுக்கு okay, but English, Tamil, maths so இதெல்லாம் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு மார்க் இருக்குது ஜென்ரலில். ஸோ அதுக்கு முன்னாடி ஜிடிலேயே பார்த்தீங்கன்னா லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு மார்க். ஸோ மேக்ஸில் நீங்கள் கண்டிப்பாக நூற்றி இருபது வாங்கினா மட்டும்தான் உங்களால் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து நீங்கள் போஸ்டிங் வாங்க முடியும். ஸோ மேக்ஸு. ஸோ கடைசியாக நம்ம சப்ஜெக்ட் பார்ப்போம், எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் கம்மி தான். அதனால் ஃபஸ்ட்டு மார்க்கு பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு தான். ஸோ நூற்றி மூணு தான் ஃபஸ்ட்டு மார்க்கு. ஸோ நீங்கள் நூறுக்கு மேலே வாங்கினாலே நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம ஒரு சில சப்ஜெக்ட்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எக்கனாமிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், தமிழ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், இங்கிலீஷ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், commerce, physics, chemistry, maths. So இதெல்லாம் முக்கியமான சப்ஜெக்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஓகே, ஸோ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமான ஆம்பிஷனை வச்சு தான் நம்ம படிக்கணும். ஸோ நம்மளுடைய மார்க் நம்ம அதிகமாக வாங்கணும். நூற்றி இருபதுக்கு மேலே நம்ம வாங்கினா தான் நம்மளுடைய போஸ்டிங் நமக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். இதெல்லாம் முக்கியமான சப்ஜெக்டோடைய மார்க்ஸ். ஸோ யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ், ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மார்க்ஸ் நம்ம வாங்கினோம்னா வெறும் நம்ம மேஜரை மட்டும் நம்பி இருந்தால் போதாது, ஜிகேயும் நம்ம படிக்கணும், சைக்காலஜியும் படிக்கணும். ஸோ யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ ஜஸ்ட்டு நைன்டி நைன் தான். ஒரு எம்சிக்யூஸ் நம்ம ஜிகேல பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் எல்லா யூனிட்ஸோடைய எம்சிக்யூஸ் வச்சுருக்கேன். அது ஒரு வாட்டி நீங்கள் பார்த்தாலே போதுமானது. அதுவும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி சைக்காலஜி சைக்காலஜி நான் படித்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மெட்டீரியல். ஒரு நியூ சிலபஸ் படி ஒரு ஆறு யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அதில் கவர் ஆகும். அது ஃப்ரீ மெட்டீரியல். நீங்கள் என்ன பண்ணலாம்னா டெலிகிராமில் ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். எக்கனாமிக்ஸு தரமான மெட்டீரியலுக்கு யாருக்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் தேவைப்படுதோ, இல்லை வெளில போய் உங்களுக்கு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா கொடுத்து வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் இங்கிலீஷ் மீடியத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு ஃபைவ் நைன்ட்டி நைன் தான். ஸோ கண்டிப்பாக இந்த காணொலி அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ யாரெல்லாம் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.